சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 21/4/2024 இன்றைக்கி விற்பனை பதிவில் ரெண்டு விற்பனை பதிவு பார்த்துடலாமுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 20 மாதங்களான பல் போடாத நல்ல ஹைட் வெயிட்டில் இருக்கக்கூடிய நல்ல நீளத்துலேயும் உயரத்துலேயும் ஒரு 13 14 புடி இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல வெள்ளை மயிலையில் பால் வெண்மையாக வரக்கூடிய லம்பாடி காளைக்கண்ணுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் ஒவ்வொரு சுழியில் தெளிவாக இருக்குங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குங்க. பல் போடுறதுக்கு இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 மாதம் ஆகுங்க. மாடு நல்ல பெருவிட்டாக வந்து சேரக்கூடிய நல்ல காளையாக வருங்க. தோல் சைனிங் நல்ல தோல் சைனிங் இருக்குதுங்க. சுறுசுறுப்பு நல்ல படபடப்பு இருக்குதுங்க. நல்ல வால் சன்னம் இருக்குதுங்க. செந்தார லம்பா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா காயடிச்சு வாட்டினீங்க அப்படின்னா நல்லா பியூர் ஒயிட்டில் மில்க் ஒயிட்டில் வந்து சேரக்கூடிய நல்ல வெண்மையாக வந்து சேரக்கூடிய லம்பாடி காளைக்கண்ணுங்க. சுழி சுத்தமான கன்று. கொம்பு ரெண்டும் ஒடிச்சு கட்ட வேண்டியது இல்லைங்க. ஆல்ரெடி நேராக வர மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. கண்ணுக்குடியிலே பண்ணிக்கிறாங்க. நல்லா ரோஸ் கலரில் பியூர் ஒயிட்டில் நல்லா தெளிவான லம்பாடி காளைக்கன்று. வண்டி பழக்கத்துக்கு தயாராக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. நல்ல பருத்தி கொட்டை தவிடு புண்ணா கடை தீவனம் அப்படிங்கிறது நல்லா ஹெவியாக எடுத்துக்குதுங்க. எந்த ஃபுட்டு எடுத்துக்கிறதுல எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. எது போட்டிங்கனாலும் நல்லா சாப்பிடக்கூடிய நல்ல வாய்க்கடிசான கன்றுங்க. கைகால்கள் ஊக்கம், 4 குழாம்புகளும் ரொம்ப தெளிவாக, தாடை அருந்தாடை இல்லைங்க. தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் கழுத்து பகுதியில் பார்த்தீங்கன்னா தாடையே இருக்காதுங்க. அந்தளவுக்கு நல்ல மெலிசான தாடைங்க. தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் நல்லா சுழி சுத்தமாக நல்ல தோல் நைஸில் நல்ல சைனிங்கில் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 34,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. சுழி சுத்தமான கன்று, தெளிவான கண்ணாக இருக்குமுங்க. வாய் கடிசு நல்ல வாய் கடிசு. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. பார்க்குறவங்க காலையில் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் வந்து பார்த்துக்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து பல்லடம் பொங்கலூர் போகிற கோயம்புத்தூர் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து கிழக்க வந்தீங்க, காங்கேயம் ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டருங்க. காங்கேயத்துலேருந்து மேற்க வந்தீங்கன்னா 25 கிலோமீட்டர் வருங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலேயே ஃபார்ம் இருக்குது. நேரில் வர்றவங்க நிறைய பார்த்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. நீங்களும் நேரில் வந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தாலும் கன்றுகள் ஒரு 15லேருந்து ஒரு 20 கன்றுகள் இப்போ நம்மகிட்ட எப்போவுமே இருந்துகிட்டே இருக்குங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக பார்த்து வாங்கலாமுங்க. விலை அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. நம்ம போடுற விலையில் ஒன்று ரெண்டு முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துட்ருக்குறோமுங்க. எல்லா ஊர்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துட்றோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் வீட்டுக்கு என்ன வாடகை வருதோ அதில் வந்து பாதி வாடகை மட்டும் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்குங்க. வெளியூர் வெளி மாவட்ட மக்கள் வாங்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறத ஏற்படுத்தி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். எல்லா ஊர்களுக்குமே பண்ணுறோமுங்க. சொல்லும்போது நம்ம ஜாயிண்ட் வாடகையில் பண்ணுறோன்னு சொல்லிவிட்டு 2 நாள் 3 நாள் வச்சுருந்ததுக்கப்புறம் ஜாயிண்ட் வாடகை கிடைக்கல, நீங்கள் பணத்தை கட்டிட்டு தான் நீங்கள் மாடு ஏற்றணும், ஃபுல் வாடகை நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு எந்த கஸ்டமரையும் நம்ம தள்ளுறது இல்லைங்க. நிறையா வந்து நம்மளை நம்பி வாங்கிட்டு இருக்காங்க.
தேரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 45க்கும் மேற்பட்ட கால்நடைகள் வந்து வீடியோ பார்த்து வாங்கிட்டு இருந்த நண்பர்கள் எல்லாமே வந்து கன்றுகள் வாங்குறதுக்கு நேர்லேயும் வந்தாங்க. தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவண்ணாமலை, செஞ்சி, சென்னையிலேருந்து வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்தாங்க. சென்னை பகுதியிலையும் காளை கன்றுகள் வந்து விற்பனை ஆகுதா அப்படின்னு கேட்குறீங்க. சென்னை சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா கிராமங்கள் இருக்குது. அந்த கிராமங்களையும் ஒவ்வொரு வேலை பயன்பாட்டுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தேவைக்கு காளை கன்றுகள், மாடுகள் எல்லாமே நாட்டு மாடுகள் வளர்த்திட்டு இருக்காங்க. நம்ம நினைக்கிறது சென்னை அப்படின்னா வந்து அது தொழில் நகரம் அப்படிங்கிற மாதிரி டவுனாக தான் இருக்கும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி அங்கங்கே டவுனை ஒட்டி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கிராமங்கள் நிறையா இருக்குது. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருந்து வந்து உழவு ஓட்டுறதுக்கு ஒரு ஜோடி காங்கேய மாடுகள் ஏற்கனவே நம்ம கொடுத்துருந்த தஞ்சாவூர் பகுதிக்கு நம்ம 47,000 ரூபாய்க்கு போன வருடம் நம்ம கொடுத்துருந்த ஒரு ஜோடி காளை கன்றுகள் பார்த்திங்கன்னா நம்ம தாவணிலே கொண்டு வந்து கட்டியிருந்தாங்க. அந்த காளை கன்றுகள் ஒரு ஜோடி வந்து பார்த்திங்கன்னா செவலை மற்றும் மயிலையை 99,000 ரூபாய்க்கு சென்னையை சேர்ந்த நண்பர் விவசாய பயன்பாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. மாடு இன்றைக்கி தகவலும் கொடுத்தாங்க, நல்லா உழவுக்கு போகுது அப்படின்னு தகவலும் கொடுத்துருக்குறாங்க. அதனால் பல்வேறு வகையான சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நம்மகிட்ட வந்து மாடுகள் கன்றுகள் வாங்குறாங்க. லோக்கலில் இருக்கிறவங்களும் நிறைய அதிகபட்சமாக வாங்குறாங்க. எல்லாத்துக்குமே நம்பிக்கையான முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. வீடியோவில் ரெண்டாவதை பார்த்துட்டு இருக்கிறது செவலை காளைக்கன்று, ஒரு 8 மாதம் ஆன கன்றுங்க. தாடைக்குடி இல்லாமல் நல்லா சுறுசுறுப்பாக நல்லா தோல் சைனிங்கோட நைஸ் குவாலிட்டியாக வரக்கூடிய கன்று. படபடப்பு நல்லா சுறுசுறுப்பில் இருக்குங்க. வயது ஒரு 8 மாதம். இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குதுங்க. வாய்க்கடிசு பருத்தி கொட்டை புண்ணாக்கு சாப்பிட்றதுலையும் ரொம்ப தெளிவான வாய்க்கடிசாக இருக்குதுங்க. பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது நம்ம இந்த கண்ணுக்கு கொடுத்தாச்சுங்க. நம்மகிட்டேருந்து வாங்கிட்டு போகிற மாடுகள் கன்றுகள் எதுவாக இருந்தாலும் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது நீங்கள் ஒரு 3 மாத காலத்துக்கு நீங்கள் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 3 மாதத்துக்கு கழித்து நீங்கள் 6 மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக நீங்கள் பூச்சி மாத்திரையெல்லாம் கொடுத்து நல்லா அடர்த்தியான ஃபுட்டு கொடுத்து கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் கன்று நல்லா தெளிவாக தெளிஞ்சு வருங்க. இந்த கன்றுக்கு வயது 8 மாதம், சுழி சுத்தமாக இருக்குங்க. சுறுசுறுப்பு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். இதோட விற்பனை விலை 18,000 ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. நீங்கள் பேசி நீங்கள் எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்துக்கலாமுங்க.
நண்பர்கள், இப்போ வீடியோவில் பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் காங்கேய மாட்டில் கருப்பு சட்டையாக பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. இந்த கிடாரி கன்று ரொம்ப நாளாக நம்ம இடத்துல இருந்தது. இது ஏன் இருந்தது அப்படிங்கிறது காரணம் இப்போ நம்ம தெளிவாக நம்ம சொல்கிறோமுங்க. இன்னொரு ஃபார்மில் வந்து விற்பனை பதிவு போடுறாங்க. நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ணை பார்த்துட்டு நம்மளுக்கு அந்த கண்ணை வாங்கி கொடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து கிடாரி கன்று வாங்கி நம்ம கொண்டு வந்து எடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 மாதம் ஆச்சு. நம்ம இடத்துலையே வச்சுருந்தோம். பராமரிப்பு நல்லா பராமரித்து நல்லா ஹீட்டுக்கு வரும்போது நம்ம ஏற்றி விட சொன்னாங்க. அதுபோக வந்து ஒரு காராங்காளை கன்றும் வேணும்னு சொல்லியிருந்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணபுரம் தேர் திருவிழாவில் தெளிவான காராங்காளை கன்றும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி கொடுத்துருக்குறோமுங்க. இரண்டையும் நம்ம இடத்துலையே வச்சு ரெண்டும் மீண்டும் ஒரு வாரம் பராமரித்து இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி ஏற்றி விட்ருக்குறோம். இந்த மாதிரி நண்பர்களுக்காக வந்து ஒரு வாரம் 10 நாள் வச்சுருக்கிறது நம்ம வச்சுருக்கிறோமுங்க. ஆனால் என்ன கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா பணம் கட்டுறதை நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா அட்வான்ஸ் பண்ணுறது வந்து ஒரு வாரம் நம்ம வச்சுருக்கலாமுங்க. 2 நாள் 3 நாள் நம்ம ஏற்றி விட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். இல்லை ஒரு வாரம் ஆகும் 10 நாள் ஆகும் எடுக்கிறதுக்கு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்க முழு பணத்தையும் நீங்கள் கட்டிட்டீங்கன்னா மட்டும்தான் எங்களுக்கு அடுத்தடுத்து மாடுகள் கன்றுகள் விவசாயிகளிடம் நம்ம வாங்குறதுக்கு ஒரு சௌகரியமாக இருக்குங்க. இந்த காலக்கண்ணெலாம் வந்து பார்த்திங்கன்னா தேர்காட்டில் நம்ம வாங்கி அங்கே ஒரு 4 நாள் நின்று மீண்டும் வந்து இங்கே ஒரு வாரம் நிற்கிறதுங்க. எந்த ஒரு பராமரிப்பு செலவும் நம்ம வாங்கலை. ஒரு நாட்டு மாடு ஆர்வலர்கள் நல்ல காளையாக வேணும், நல்ல மாடாக வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம எடுத்து கொடுக்குறோமுங்க. ஜெட் பிளாக்கில் வேணும்னாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60-70 ரூபா பட்ஜெட்டில் ஜெட் பிளாக்கில் தெளிவான கன்று பார்த்து பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க, எடுத்து கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி கன்றுகள் வேணாலும் சேனலை நீங்கள் தொடர்ந்து வந்து பாருங்கள். அடுத்தடுத்து வீடியோ பதிவுகள் டெய்லியும் விற்பனை பதிவு வரும் அப்படிங்கிறதையும் தெரிவித்துக்கொண்டு நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.